நலம். நிலமே, நீயே வாழ்வியலில் நலம் தரும் தாய். ஐம்பூதங்களில் ஒன்றாய் நின்றாய். நீர், காற்று, நெருப்பை தன்னகத்தே கொண்டாய். ஐம்பெரு நிலங்களை அவனிக்கு அளித்தாய். ஈரேழு கோடி உயிரினங்களை காத்தாய். ஈரேழு கோடி உயிரினங்களை காத்தாய். மூத்தவளே என்றாலும் என்றும் நீ இளையவளே. மூத்தவளே என்றாலும் என்றும் நீ இளையவளே. காலம் காலமாய் அரிய உயிர்களை காப்பவளே. காலம் காலமாய் அரிய உயிர்களை காப்பவளே. தேனுண்டு தினையுண்டு குறிஞ்சியிலே, வரகுண்டு சாமையுண்டு முல்லையிலே, செந்நெல்லும் வெண்ணெல்லும் உண்டு மருதத்திலே, மீனும் உண்டு உப்பும் உண்டு நெய்தலிலே, பேரிச்சையுண்டு எண்ணெய் வளமுண்டு பாலையிலே. நிலமே, நீயே வாழ்வியலின் நலம் தரும் தாய். பச்சை புல் போர்த்திய மேனி அழகு, உன் பச்சை புல் போர்த்திய மேனி அழகு, ஒய்யார நடைபழகி ஓடிவரும் நதி அழகு, இருமாந்து நிற்கும் நிமிர்ந்த மலை அழகு, கூவும் குயிலும் ஆடும் மயிலும் பேசும் கிளியும் பேரழகு. உன்னிலிட்ட விதைகளை விருட்சமாகும் வித்தை செய்தாய். ஆம், உன்னிலிட்ட விதைகளை விருட்சமாக்கும் வித்தை செய்தாய். பொன்னும் மணியும் அள்ளித்தரும் சுரங்கம் தந்தாய். செழுமையும் எழிலும் காணும் ஆனந்தம் அளித்தாய். செழுமையும் எழிலும் காணும் ஆனந்தம் அளித்தாய். நிலமே, நீயே வாழ்வியலில் நலம் தரும் தாய். பேனா முனையும் பேச்சின் வீச்சும் மாற்றத்திற்கு வித்திட்டது. பேனா முனையும் பேச்சின் வீச்சும் மாற்றத்திற்கு வித்திட்டதும். ஆம், சாலையோர சோலை மரங்கள் திட்டமும் வீடுதோறும் மாடித் தோட்டமும் பெருகுது. சாலையோர சோலை மரங்கள் திட்டமும் வீடுதோறும் மாடித் தோட்டமும் பெருகுது. நாடுதோறும் போடும் கடும் சட்டமும் நன்னிலத்தை நாள்தோறும் போற்றி காக்க போகுது. நன்னிலத்தை நாள்தோறும் போற்றி காக்க போகுது. தாய் நிலமே, என்றும் எங்கள் வாழ்வில் நலம் சேர்ப்பாய் அம்மா. தாய் நிலமே, என்றும் எங்கள் வாழ்வில் நலம் சேர்ப்பாய் அம்மா. தமிழ் தாயை வணங்கி நன்றி வாழ்கள.
நிலம் எரிந்து குளிர்ந்த கோலக் குழந்தை, கோடிகளில் வயதிருந்தாலும் கொஞ்சும் மழலை. எரிந்து குளிர்ந்த கோலக் குழந்தை, கோடிகளில் வயதிருந்தாலும் கொஞ்சும் மழலை. மலையோடு மணம் புரிந்து தாரமானவள் இலையிடுக்கில் கனிபிறக்க தாயுமானவள். உன்னத உயிர்களை உனக்கு தரிக்கவும் தெரியும், திண்ணதன் மீதத்தை உனக்கு செரிக்கவும் தெரியும். கடலென்ற கர்ப்பம் தாங்கி முட்டவிழ்த்தாய், கணக்கில்லா வீதிகளை கட்டவிழ்த்தாய். ஒற்றை கர்ப்பத்தில் எண்ணில்லா உயிர்களை உன்னால் எப்படி பிரசவிக்க முடிகிறது? அத்தனை அங்கமும் பசியார இத்தனை உணவை எப்படி சமைக்க முடிகிறது? காற்றென்றால் கலைந்தோடும், நீர் என்றால் வானோடும், அனலும் கூட அணையக்கூடும், நிலம் மட்டுமே நிலையாய் வாழும். அதனால் தான் மனிதன் உன்னை பிடித்து அவன் பெயரை பொறித்துக் கொள்கிறான். பத்திரமாய் உன் பார்த்து கொள்ள வேண்டியவன் பத்திரமாய் உன்னை பதிந்து வைத்துக் கொள்கிறான். நீ மலர்கொடை பிடித்து மகிழ்ந்திருக்கச் சொல்லுகிறாய், இலைகளின் கைப்பிடித்து இணைந்திருக்கச் சொல்லுகிறாய். அவனோ மண்ணுலகை மலடாக்கி விண்ணுலகில் எப்படி குடியேறலாம் என்று விசாரித்துக் கொண்டிருக்கிறான். ஓ மானிடா, கருப்பையில் தான் கர்ப்பம் தரிக்கும், இரைப்பையில் இடம் தேடாதே. ஓ இனமே, வளமான நிலம் தன்னை தளமாக்கி விட்டாய், பரிசாக வந்ததை தரிசாக்கி விற்றாய். விதைக்குழி வேரறுந்தால் புதைக்குழியில் புதைக்கப்படுவாய். நிலமதன் இதயம் கீறி குலமதன் உயிர் கொட்டி களமதில் கரை சேர்ப்பது கரமதில் இறை சேர்ப்பது உளவு. வான் சொட்டும் உயிர்த்துளியை தான் பெற்று வளர்த்து ஊன் தின்று உலகுயிர ஓ உலகு ஒப்பும் ஒற்றை குடி. பயிர் சுரந்த பச்சை பாலை பதனமாகாது கெட்டியாக்கி ஊர் செழிக்க போரடித்து காரிரைக்க வேர் பிடித்து சோறுடன் நான் கைப்பிடிக்க சேரானது சிரிக்கும் நிலம். ஏர் உழுத நிலம் நிறைந்து வளம் வழிய பார் முழுதும் பசித்துன்ப இனம் ஒழிய வான் சிறந்து ஊன் தளைந்து உலகினிக்கும் மானுடத்தின் வழித்தடத்தில் மண்மணக்கும் நிலம் பசியின் பலம், நிலம் வாழ்வியல் வளம். நன்றி, வணக்கம்.
நிலம் வாழ்வியல் நலம். நிலம் வளமாக இருக்க வேண்டும், உடல் நலமாக இருக்க வேண்டும், வாழ்வு வளமாகவும் நலமாகவும் இருக்க வேண்டும். இதுவே இத்தலைப்பின் நோக்கமாகவும் இருக்க வேண்டும். நிலத்தின் வளம் மண் நலம் சார்ந்தது, வாழ்வின் வளம் மன நலம் சார்ந்தது. நிலத்தின் அழகு வீடும் காடும் மலையும் கடலும். வாழ்வின் அழகு நல்ல உணவும் உழைப்பும் உண்மையும் உயர்வும். வாழ்வு எனும் நதியில் பயணிக்கும் ஓடமே நம் உடல். வாழ்வு எனும் நதியில் பயணிக்கும் ஓடமே நம் உடல். உடல் வளர்த்து வாழ்தலை விட, உடல் வளர்த்து வாழ்தலை விட உடல் உழைத்து வாழ்தலே நலம். இதுவே நல் அறம்.
நிலத்தை வளமாக்கு, உடலை பலமாக்கு, வாழ்வை நலமாக்கு. இதை செய்தாலே போதும், உனக்கு 100 மார்க்கு. நிலம் கெட்டுப்போனால் மரம் பட்டு போகும். நிலம் கெட்டுப்போனால் மரம் பட்டு போகும். உடல் நலம் கெட்டுப்போனால் உயிர் பட்டு போகும். நிலத்தில் மரத்தை நட்டிவை, மனதில் நல்லெண்ணத்தை கொட்டிவை. ஆம், மரம் நிழல் தரும், மனம் நிம்மதி தரும். ஒரு வகையில் நிலமும் நம் உடலும் ஒன்றுதான். ஒரு வகையில் நிலமும் நம் உடலும் ஒன்றுதான். நிலத்திற்குள்ளும் நீரோட்டம் இருக்கிறது.